சோழம் வெல்லும். வன்னியகுல சத்திரிய உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். சோழர் வணிகப்படை சங்கம் சார்பாக வருகின்ற மே மாதம் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை திருவண்ணாமலையில் உள்ள ஆண்டாள் சிங்காரவேலு திருமண மண்டபத்தில் வன்னியர் தொழில் கண்காட்சி மற்றும் பாரம்பரிய நெல் திருவிழா நாட்டு விதைகள் கண்காட்சி நிகழ்ச்சியை நடத்த உள்ளோம். இது நம்ம 4வது முறையாக நடத்துகிறோம். முதல் 2 முறை சென்னையில் நடத்தியிருந்தோம். இந்த நிகழ்வில் வட மாவட்டங்களில் வணிகம் செய்யும் நம் வன்னியகுல சத்திரிய உறவுகள் அவர்கள் உற்பத்தி செய்கின்ற பொருளையும் விற்பனை செய்கின்ற பொருளையும் இங்கு காட்சிப்படுத்த உள்ளனர். இந்த நிகழ்ச்சிக்கு வட மாவட்டங்களில் இருந்து தொழிலில் சாதித்த நம் உறவுகள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அவர்கள் எப்படி தொழிலில் சாதிச்சாங்க அப்படின்றத நமக்கு சொல்லி வழிகாட்ட இருக்கிறாங்க. ஏற்றுமதி இறக்குமதி இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டில் சாதித்த நம்ம உறவுகள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஏற்றுமதி இறக்குமதி துறையில் இருக்கிற வணிக வாய்ப்புகளையும் ஆலோசனைகளையும் நமக்கு வழங்கியிருக்கிறாங்க. எல்லா விதமான தொழில் செய்கிற வன்னியர்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்தையில் எல்லா விதமான பொருளும் கிடைக்கும். உதாரணமாக பல்லாவரம் சந்தை, செஞ்சி சந்தையில் என்னென்ன பொருள்லாம் கிடைக்குமோ அது எல்லாமே இங்கே கிடைக்கும். காய்கறி, பழங்கள், பட்டுப்புடவைகள், கருவாடு வகைகள், பாத்திரங்கள், துணிமணி, அதன் பிறகு இயற்கை விவசாயத்தில் விளைவிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசி ரகங்கள், அவுல் வகைகள், சிறுதானியங்கள், சிறுதானியத்தில் செய்யப்பட்ட நூடுல்ஸ் வகைகள், இதுபோல் பல்வேறு பொருட்கள் நம்ம இந்த நிகழ்ச்சியில் வந்து விற்பனைக்கு கிடைக்க இருக்கிறது. இது கூட கரும்பு சாறு, பனனுங்கும் இங்கே நம்ம உறவுகள் விற்பனை செய்ய இருக்கிறாங்க. எல்லா விதமான பொருளும் நம்ம இங்கே கிடைக்கும். எல்லாமே வன்னியர்கள் உற்பத்தி செய்கின்ற விற்பனை செய்கின்ற பொருட்கள். இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கான நோக்கம் வட தமிழ்நாட்டில் இருக்கிற நம்ம உறவுகளை அடையாளம் காண்பதற்கும் அவர்களுக்கு நம்ம வணிகம் கொடுப்பதற்கும் ஆக மட்டுமே. நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஸ்டால் போடலாம். ஸ்டால் முன்பதிவு வந்து 3ஆம் தேதியோடு நிறைவடையுது. கூடுதலாக இந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா பிடிலி செங்கல்வர நாயக்கர் அறக்கட்டளையிலிருந்து நம்ம உறவுகள் ஸ்டால் போட இருக்கிறாங்க. அங்கே நம்ம சமுதாயத்திற்கு இலவசமாக படிப்பதற்கான ஆலோசனைகளையும் வழிகாட்டுதலையும் நமக்கு வழங்கியிருக்கிறாங்க. அனைத்து விதமான வியாபாரிகளையும் தொழில் செய்யும் உறவுகளையும் இந்த வன்னியர் தொழில் கண்காட்சி நிகழ்ச்சிக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். நன்றிகளுடன் லோவு மோகன்சாமி, சோழர் வணிகப்படை சங்கம். சோழம் வெல்லும்.